சிலிண்டருக்கு ரேட்டை குறைக்கிற மாதிரி குறைச்சிட்டு சுங்க வரி ஏத்துறதுன்றது இரண்டுமே ஒன்றுதான். இறுதியில் மக்களை சுரண்டுவது.
சிலிண்டர் விலையை குறைத்துவிட்டு சுங்க கட்டணத்தை உயர்த்தியிருப்பது கண்டனத்திற்குரியது என்று congress சிறுபான்மை பிரிவின் மாநில துணைத் தலைவர் jamal mohamed ibrahim தெரிவித்துள்ளார். தாம்பரம் அடுத்த சேலையூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா கூட்டணியின் மூன்றாவது கூட்டம் மும்பையில் வெகு சிறப்பாக நடைபெற்றதாகவும் விட்டுக் கொடுத்து ஒன்றிணைந்து வெற்றி சூடுவோம் என தலைவர்கள் முழங்கியதை சுட்டிக்காட்டினார். இந்தியா கூட்டணியை கண்டு பாஜக தற்பொழுது பயப்பட ஆரம்பித்து விட்டது என்றும் தெரிவித்தார்.
ஆனா இந்தியாவுடைய கூட்டணியுடைய மூன்றாவது கூட்டம் மும்பையில் நடந்திருக்கு, சிறப்பாக நடந்திருக்கு. இந்த கூட்டணியுடைய சிறப்பாக நடந்திருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க congress லீடர்?
பாட்னா, பெங்களூருவை தொடர்ந்து மும்பையில் நடந்த இந்த கூட்டத்தில் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள், விட்டு கொடுத்து ஒன்றிணைந்து வெற்றி சூடுவோம் என்று. அனைத்து கட்சிகளும் தொகுதி பங்கீட்டை விட்டு கொடுத்து ஒன்றிணைந்து ஒரே கட்சியாக போராடி நிச்சயம் வெற்றி கொள்வோம் என்பதில் அனைவரும் உறுதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இது கூட்டணியின் வலிமையை அழகாக வெளிப்படுத்தியுள்ளது.
இன்னும் தேர்தல் அறிவிப்பே வரல, அதுக்குள்ளேயும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குமா? எந்த அளவுக்கு அது வந்து ஒரு தேர்தலுக்கு முன்னாடியே இப்போ களம் காண்றது எப்படி பாக்குறீங்க?
கூட்டணியில எல்லாருமே சுமூ சுமூகமாகவும் ஒன்றிணைந்து இருப்பதை இது காட்டுகிறது. தொகுதி பங்கீடு முடிந்துவிட்டால் தொகுதிகளில் கூட்டணி கட்சிகள் வேலை பார்ப்பதற்கும் கரெக்டாக சரியாக இருக்கும். இது வெற்றிக்கு இன்னும் வலுவை கொடுக்கும்.
இந்த மூன்று கூட்டத்திலேயே இப்ப இந்தியா கூட்டணியை கண்டு பாஜக பயப்படுகிறதா பயப்படுகிறதா நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக ஆஹ் பாஜக பிரமுகர்கள் வந்து ஸ்டார் ஹோட்டல்ல இந்த கூட்டணி நடக்குதுன்னு சொல்றாங்க. கூட்டணி எங்க நடக்குதுன்றது காரணம் முக்கியம் கிடையாது. எதற்கு நடக்கிறது, என்ன நோக்கம், இதனால் மக்களுக்கு என்ன முன்னேற்றம் வரும், ஆட்சி மாறினால் இந்திய தேசம் எப்படி முன்னேற்றம் அடையும் என்பதே நோக்கமாகும். பாஜக பிரமுகர்கள் பல பேர் இந்த கூட்டணியை பற்றி பல கருத்துக்கள் கூறினாலும் அது அவர்கள் அஞ்சுவதையே வெளிப்படுத்துகிறது.
இப்போ குறிப்பா வந்து மூன்று கூட்டத்திலேயே வந்து இப்போ பிரதமர் மோடி வந்து இந்த எலெக்ஷனை காரணம் காட்டியும் இந்தியாவுடைய காரணம் காட்டியும் பெட்ரோல் விலை வந்து சிலிண்டர் விலையை வந்து இரநூறுவா குறைச்சிருக்காங்க. இது வந்து இந்தியா கூட்டணியுடைய முதல் வெற்றின்னு பாதி பேர் பதிவு பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
சிலிண்டர் விலை குறைத்தது மட்டுமன்றி ஒரே தேர்தல் ஒரே நாடு என்று முன்னாள் பிரதமர் ராம்நாத் கோவிந்த் அவர்களின் தலைமையில் ஒரு கூட்டம் அமைத்து அதற்கு சாத்தியங்களையும் கண்டறிந்து கொண்டிருக்கிறார்கள். இது நிச்சயமாக இந்த கூட்டணியின் மூன்று மீட்டிங்கோட வெளிப்பாடுதான். இதை பார்த்து அவர்கள் பதற்றம், அவர்களின் பயத்தின் வெளிப்பாடு.
இன்னொன்று என்ன சொன்னீங்க? இன்னொரு கொஸ்டின் ஏதாவது சொல்லு. இஸ்ரோ எப்படி நான் கேட்குறது, என்ன கொஸ்டின் என்ன அந்த இப்போ இஸ்ரோ வந்து இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி தான் இஸ்ரோ இது பண்ற மாதிரி ஒரு இது இருக்கு. ஏன்னா இஸ்ரோவுடைய ஆரம்ப காலமே காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது. இந்த இஸ்ரோவுக்கும் சந்திரயானுக்கும் காங்கிரஸுக்குள்ள தொடர்பு என்ன?
இஸ்ரோவின் வெற்றி வந்து முழுக்க முழுக்க விஞ்ஞானிகளை சேர்ந்தது. அவர்களின் விடாமுயற்சிக்கான வெற்றி இது. இந்த இஸ்ரோவை முதல் முதலில் ஆரம்பித்தது, அடிக்கல் நாட்டியது திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு Indian National Committee for Space Research, INCOSPAR என்பது இஸ்ரோவின் முன்னாள் பெயர். அது ஜவஹர்லால் நேரு அவர்களால் தொடங்கப்பட்டது. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அது இஸ்ரோவாக மாற்றப்பட்டது.
ஒரே நிமிஷம். மூன்றாவது கூட்டத்திலேயே இந்தியா கூட்டணியில் வந்து ஒருங்கிணைப்பாளர்களை நியமிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தவங்க வந்து ஒருங்கிணைப்பு பேச்சுவார்த்தைக்கு, அதாவது தொகுதி பங்கு உள்ளிட்ட எல்லாத்துக்கும். இது எந்த அளவுக்கு சக்சஸ் தரும்?
நிச்சயமாக நம்ம பாரத தேசம் முழுமையாக எடுத்து பதினாலு பேரை ஒருங்கிணைப்பாளராக நியமிச்சிருக்காங்க. இதுல நம்ம தமிழக முதல்வர் மதிப்பிற்குரிய தளபதி திரு மு க ஸ்டாலின் அவர்களும் இருக்கிறார். அவர்கள் மட்டுமின்றி தமிழ் இந்தியா முழுவதும் வெவ்வேறு மாநிலங்களில் இருந்து வெவ்வேறு கட்சிகளில் இருந்தும் ஒருவர் இந்த பண்ணிக்கலாமா?
ஆனா ஒரு நிமிஷம், டிஆர் பாலு ஸ்டாலின் பேச அவர் அவர் ஒரு பொறுப்புல டிஆர் பாலு நியமிச்சிருக்காங்க. ஆ
இந்தியா முழுவதும் பதினாலு பேர்களை ஒருங்கிணைப்பாளர்களாக இந்தியா கூட்டணி நியமித்துள்ளது. நம் தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய தளபதி திரு மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு டி ஆர் பாலு அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரும் வெவ்வேறு மாநிலங்களை ரெப்ரசன்ட் பண்ணி ஒன்றிணைந்து வரும் தேர்தலுக்கு வெற்றியை தேடித் தருவார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
இப்போ குறிப்பாக வந்து பாஜக அரசு வந்து இரநூறு ரூபாய் சிலிண்டர் குறைத்தாலும் மறுபக்கம் வந்து சுங்க வரி ஃபுல்லாக இன்று முதல் கட்டண உயர்வு கூடியிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இது வந்து இந்தியா கூட்டணியுடைய தேர்தல் வியூகத்துல எப்படி எதிர்க்க போறீங்க?
வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து முக்கியமாக விவசாயிகள் பிரச்சனை, மணிப்பூர் பிரச்சனையை பற்றி பே நிச்சயம் பேசுவோம் என்று இந்திய கூட்டத்திலே சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயம் அதில் சுங்க வரி பிரச்சனையும் பேசுவார்கள். ஏனென்றால் சுங்கம் கட்டணம் என்பது ஒரு சாலை அமைத்து பத்து பதினைந்து வருடங்களுக்கு உரிய காலத்திற்கு மட்டுமே இருக்க வேண்டும் என்பதே அதன் சட்ட திருத்தமாகும். ஆனால் அதையும் தாண்டி மக்களிடமிருந்து சுரண்டும் நோக்கத்தில் சுங்கம் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. சிலிண்டருக்கு ரேட்டை குறைக்கிற மாதிரி குறைச்சிட்டு சுங்க வரி ஏத்துறதுன்றது இரண்டுமே ஒன்றுதான். இறுதியில் மக்களை சுரண்டுவது. நிச்சயம் congress ஆட்சி அமையும் போது இதை நாங்கள் சரி செய்வோம்.